வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த அடுத்த பதினைந்து நாட்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு கிரகநிலை மாற்றங்கள் அமைய போகுது, அதில் மட்டுமல்லாது எதிர்வரும் பலன்கள் என்னென்ன, உங்களுக்கு உண்டாகக்கூடிய நற்பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் சிறந்த முறையில் வாழ என்னென்ன வழிகளை தேர்ந்தெடுக்கலாம், உங்களது சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் எப்படி மாற்றமடையலாம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. அது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்கள் இஷ்ட குலதெய்வத்தை வேண்டி எந்த காரியத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள். சிம்ம ராசிக்கு அது அமோகமாக வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாது நீங்கள் அங்கு சென்று விளக்கு ஏற்றி நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில் நன்மையே உண்டாகும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகள் அல்லது சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதம் நடைபெறுமா, அடுத்த பதினைந்து நாட்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நன்மை தரக்கூடிய நிலையில் இருக்குங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு நீங்கள் உங்கள் பலனை பெறுவதற்கு இந்த பதிவு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் அல்லது ஜோதிட ரீதியான தகவல்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஜோதிட ரீதியான ஏதாவது உங்களுக்கு சந்தேகமும் கருத்துக்களோ ஏற்பட்டால் நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை பெறலாங்க அல்லது கருத்துக்களை பெறலாம். அது உங்களுக்கு சிறந்த பலனை தரக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். அம்மா வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கிரகநிலை மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அடுத்த பதினைந்து நாட்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கிரகநிலை ராசியில் பார்த்திங்கன்னா சூரியன் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் கோபம் வரக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு கோபம் வரும். அது வந்து என்னென்னா உங்கள் ராசிநாதனான சூரியன் இருக்கிறதுனால. அடுத்து பார்த்திங்கன்னா தனவாக்கில் குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு சூரியன் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து குடும்பஸ்தானத்திலையும் சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு நன்மை தாங்க நடக்க போகுது. கேது பார்த்தீங்கன்னா கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால் சிறந்த முறையில் வாழ்க்கை அமையும், கல்யாண யோகமும் உண்டாக்குங்க. அடுத்து சனி வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் உங்களுக்கு குருஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் உங்களோட வாழ்க்கை சிறப்பானதாக அமையப்போகுது அப்படிங்கிறதை தொடர்ந்து பதிவில் பார்க்கலாங்க. அது வாங்க பலன்குள்ளார போகலாம். உங்களோட ராசி பலன் இந்த அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் தடைகளை தகர்த்தெறிந்து விடாமுயற்சியுடன் செயல்படக்கூடிய நபர்கள் நீங்களா?
அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் மட்டும்தாங்க. ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் தோற்று போவதற்கோ பின்வாவதற்கோ வழி இல்லைங்க. நீங்கள் முன்னேறி செல்வதற்கான சிறந்த பலன்களும் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்லாது இந்த மாதம் ராசிநாதன் வந்து சூரியனாக இருப்பதால் தனவாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக பண வரப்பு அதிகரிக்கும். தொழிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டமே பணம் வரலையேன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பண வரப்பு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். செல்வங்களும் நிறைந்து காணப்படும் அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மனதில் உற்சாகம் பிறக்கும் நாட்களாகவும் இனி வரும் நாட்கள் வந்து அமைய போகுதுங்க. தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி ஜாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்களும் இனி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவை எதிலும் தயக்கம் காட்டாமல் இருப்பீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வந்து உங்களுக்கு வேகம் எடுக்கும் நாட்களும் பிறந்திருக்கும். அடுத்தது நீங்கள் கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செயல்படுறது மிகவும் மிகவும் நல்லதுங்க. அதுவே உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் நாட்களாக இனி வரும் நாட்கள் வந்து அமைய போகுதுங்க. அதனால் நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் சற்று யோசித்து செயல்படுங்கள். அதுவே உங்களுக்கு சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரம் வந்து இது நாள் வரைக்கும் என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம முதலீடை போட்டோம், ஆனால் மீண்டே வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக சூடு பிடிக்கும்னு சொல்லலாம். தோய்வுகள் நீங்கி சூடு பிடிக்கும் நிலையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க கண்டிப்பாக. அடுத்தது பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களின் வரவு கண்டு நீங்கள் தொழிலில் மகிழ்ச்சி அடையலாம். அவர்கள் அதிகப்படி அதிகமாக வரக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு இருக்குது. நிதி பிரச்சனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்கன்னா அது சீராகவே இருக்குது. உங்களுக்கு பண வரவு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். நிதி பிரச்சனை வந்து நீங்கி நலன் பெறுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் குழப்பத்துடனே செய்ய மா செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் கொஞ்சம் சீராக இல்லைங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் உத்தியோகத்தில் சீரான நிலைமையை கடைபிடிச்சிக்கோங்க. மற்றவர்களிடம் பேசும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். அது உங்களுக்கே தீமையை உண்டாகும் நிலைமையும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பம் பொறுத்தவரை உங்களது பலன்கள் எப்படி இருக்குது அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் கண்டிப்பாக நீங்கி போகுங்க. கணவன் மனைவியிடம் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடும் நாட்களும் இனி வரும் நாட்களாக உங்களுக்கு அமையப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும் நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு ஆனது. பிள்ளைகளின் செயல்கள் எப்பொழுதும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பயணம் எப்படி இருக்கும், வெளியூர் பயணங்கள் செல்வீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சென்று வருவதற்கான நேரம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குதுங்க. சகோதரன் சகோதரிடையே அதிகப்படியான அன்பு பொழியும் நேரமும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கானதாக அமையும் சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான வேலை செய்பவருக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத சில தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது நாள் வரைக்கும் தாமதமாக இருந்த தகவல்கள் சீக்கிரம் வந்து சேரும் வண்ணம் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடன் இருப்பவரிடம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர்களின் பெரிய சிறு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வண்ணம் உள்ளது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்த்து உங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா அதை கொஞ்சம் கைவிட பாருங்க. கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக செயல்படுவது சிறந்ததாக கருதப்படுதுங்க. அடுத்து முக்கிய நபர்களிடம் அறிமுகம் கிடைப்பது உங்களுக்கு சிறந்த முறையில் நன்மையை பயக்கும் அப்படின்னு தெரிவிச்சு. அடுத்தது சிம்ம ராசி அன்பர்களுக்கான நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, அவர்கள் பலன் எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவில் பார்க்கலாங்க. சிக் பண்ணாமல் பாருங்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும் நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கானதாக அமைய போகுதுங்க. அடுத்து தெய்வ அனுகூலம் கிடைக்கும் நாட்களும் இனி வரும் நாட்களாக இருக்க போகுது. பொருளாதார பலம் சிறப்புடையதாக காணப்படுங்க. காரிய அனுகூலம் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கானதுங்க. அடுத்து உங்கள் முயற்சிகளில் தடைகள் எதுவும் இல்லை, சிறப்பாக இருக்குது. அடுத்தது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரித்த வண்ணம் இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறாமல் போகலாம். அது இப்பொழுது இல்லாமல் சிறந்த முறையில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. தெய்வ நம்பிக்கையை அதிகம் காட்டும் நீங்கள் உங்களுக்கு அனைத்தும் சுபமாக நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரமமாக உழைக்கக்கூடிய நிலை இருந்தாலும் இனி வரும் நாட்கள் வந்து சிறந்ததாக காணப்படுங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிடமிருந்து அனுசரி அனுசரணை உங்களுக்கு சிறந்ததாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் ஒன்றாம் பாதத்து நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அதுவே உங்களுக்கு சிக்கலாக அமைந்து விடுங்க. அதனால் நீங்கள் உங்கள் பொறுப்புகளை பார்த்து கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வியாபாரிகளை பொறுத்தவரை பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பணவரப்பு அதிகரித்து காணப்படுங்க. பணவரவு இந்த மாதம் சிறப்பான நிலையில் இருப்பதால் உங்களுக்கு சிறந்த நிலைதாங்க. தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தொடங்குவதற்கான நேரமும் அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு சிறவா சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு அதில் ஆர்வம் பிறந்த வண்ணம் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த தொழிலை ஆரம்பிக்கலாங்க. குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கவும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்து நீங்கள் பரிகாரம் என்ன செய்யலாம்? இந்த ராசியில் சிம்ம ராசிக்கார அன்பருக்கு பரிகாரம் என்னென்ன இருக்குது, இதை செஞ்சால் எங்கள் கஷ்டங்கள் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு செல்லுங்க. அங்கே போயிட்டு காலபைரவரை நீங்கள் கண்டிப்பாக வணங்கணும். காலபைரவர் முன் நீங்கள் நெய் விளக்கு அல்லது தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு சிறந்த முறையில் நன்மையே கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் அல்லாது நீங்கள் இஷ்ட குலதெய்வத்தை நினைத்து வழிபட்டு செய்யுங்கள். அவர்கள் ஞாபகத்தை தினமும் மூன்று முறை உச்சரியுங்கள். உங்களுக்கு நன்மையே நடக்கும். இன்னும் உங்களுக்கு பிடித்த கடவுள்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.